ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இந்த சவுண்டு நம்ம கேட்போம். இந்த சவுண்டு சிங்கிங் பவுல் அப்படின்னு இந்த பவுல் பேரு. இது வந்து ஓம்கார நாதத்தை எழுப்பும். இதனுடைய வைப்ரேஷன், இந்த ஒலி நமக்கு நல்ல அதிர்வலை கொடுத்து நம்ம ஆரோக்கியமா, ஐஸ்வர்யமா, அன்பா, உயர்வா, மகிழ்ச்சியா, பாதுகாப்பா நம்ம வச்சுக்கணும். ஓம் சாய்ராம். இது நம்ம ஹீலிங் போது இதுதான் நான் உபயோகப்படுத்துவேன். இன்னைக்கு இந்த பதிவில் நமக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய மந்திரங்களை நம்ம எழுதிக்கிட்டு இருக்கோம். சாயப்பாவுடைய பேர் தாங்கிய மந்திரங்கள் கிட்டத்தட்ட 200-300 நம்ம எழுதிக்கிட்டு இருக்கோம். அது எல்லாமே பாபாவுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து அதை பயனடைஞ்சவங்க நிறைய பேர் பலன் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. இன்றைக்கு பதிவு என்னன்னா, பேசாத குழந்தை பேச. நிறைய பேர் பேசாத குழந்தைங்க நமக்கு நிறைய பேசியிருக்காங்க. இப்போ சின்ன பிள்ளையில வந்து அந்த பிள்ளை வந்து ஒரு மாற்றுத்திறனாளியா இருந்து ஆட்டிசம் என்னென்னமோ நிறைய குறைகள் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி குறைகள் இருந்து இந்த ஒரு 10 ரூபாய்க்கு கல்கண்டு வாங்கிட்டு சொல்லுவேன், கீழே கடையில விற்கிறாங்க. அந்த கல்கண்டை படைச்சி பாபாட்ட வச்சு சில பிரார்த்தனைகளை செய்து மந்திரம் சொல்லி அவங்கள்ட்ட கொடுத்தா அது ரெண்டு ரெண்டு சாப்பிட்டுட்டு வந்தாலே சரியா போயிடுது. அது கூட இந்த மந்திரத்தை சொன்னோம்னா கண்டிப்பா சீக்கிரமா அவங்க வந்து பேசக்கூடிய, எடுத்த உடனே அம்மா அப்பா சொல்றாங்களோ இல்லையோ, முதல்ல baba அப்படின்னு சொல்லுவாங்க. பேசாத குழந்தை பேச வைக்கக்கூடிய பேசும் பெருமாளாக நம்ம வழித்துணை சாயப்பா இருக்கிறார். இப்ப மந்திரத்தை நம்ம பார்ப்போம். ஓம் சாயி ஜெகத்காரணாய, ஓம் சாயி ஜெகத்காரணாய அவாச்சிய பாலகம், அவாச்சிய பாலகம் சுபாஷிதம், சுபாஷிதம் கர்த்தும் நமக. ரொம்ப சின்ன மந்திரம் தான். கல்கண்டு கொடுக்கும்போது பாபாட்டை வச்சு படைச்சி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு 108 முறை ஒரு நாளைக்கு, ரொம்ப ஈஸியானதுதான், ரொம்ப சின்னது. அதனால கஷ்டம் பெருசு இல்லையா, அந்த கஷ்டம் போகணும்னா சின்ன மந்திரம் தான் அது, ஈஸியா சொல்லலாம். நான் மீண்டும் நான் சொல்றேன், இந்த மந்திரத்தை வரி வடிவிலையும் நான் காமிக்கிறேன். பேசாத குழந்தை பேச பேசும் பெருமாளாக வந்து நம்மை காக்கக்கூடிய சாயப்பாவுடைய மந்திரம். ஓம் சாயி ஜெகத்காரணாய அவாச்சிய பாலகம் சுபாஷிதம் கர்த்தும் நமக. இதான் 108 முறை சொல்லுங்க. இதே மாதிரி வேற ஏதாவது மந்திர தேவைகள் இருந்தா பிரார்த்தனைக்கு முடியணும் அப்படின்னா இந்த பரிகாரங்களை செய்யறதை விட மந்திரங்கள் சொன்னா கண்டிப்பா மகிமை கிடைக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். இந்த மந்திரங்களை புத்தக வடிவில அடியன் வெளியிட போறேன். அதுக்கான ஒரு நல்ல ஒரு ஸ்பான்சர் அல்லது கான்ட்ரிபியூட்டர் இருந்தா அந்த புத்தகத்தை அவர் பேர்லயே அவரே அது வந்து அந்த புத்தகம் அச்சிட உதவினதா அதுல எழுதி அந்த டோனர் பேரை எழுதி நம்ம வச்சு முடியும். அது எல்லாருக்கும் நல்லதா அமையும். ஆக இந்த மாதிரி ஏதாவது மந்திரங்கள் தேவைப்பட்டால் கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இந்த மாதிரி உங்க நண்பர்களோ உங்களுடைய அன்பர்களோ சொந்தங்களோ யாருக்காவது பிள்ளைகள் வந்து பேசாம இருந்தா, ஆட்டிசம் குறைவோடு இருந்தா இந்த மந்திரத்தை அனுப்புங்க. கண்டிப்பா இதுல இருந்து அவங்க மீண்டு வருவாங்க. சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.